வணக்கம். உங்களோட வாழ்க்கையில நீங்க நல்லவங்களா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா நல்லவங்களா இருங்க, தப்பே கிடையாதுங்க. ஆனா அது வெளிக்காட்டிக்காதீங்க. ஏன்னா இந்த உலகம் நல்லவங்களை மட்டும் மதிக்கிறதே கிடையாதுங்க. உங்களோட வாழ்க்கையிலேயே எடுத்துக்கோங்களேன், நிறைய பேர் அடுத்தவங்க அடுத்தவங்களை காயப்படுத்துறது, கஷ்டப்படுத்துறது, அடுத்தவங்களை ஏமாத்துறவங்க, இவங்களையெல்லாம் இந்த உலகம் தூக்கி வச்சு கொண்டாடும். ஆனா யார் மனசையும் கஷ்டப்படாம நம்ம நடந்துக்கணும், யாரையும் நோகடிக்காம வார்த்தைகளை பேசணும் அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து நல்லவங்களா நடந்துக்கிறவங்களுக்கு தான் இந்த உலகம் கொடுக்கக்கூடிய ஒரு தண்டனை என்னன்னா கண்ணீரும் ஏமாற்றமும் தாங்க. உங்களோட வாழ்க்கையிலையும் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல நல்லவங்களுக்கு காலமே கிடையாது அப்படிங்கிறது தான் உண்மை. இங்க சரியாகிடும், பழகிடும் அப்படிங்கிற இந்த ரெண்டு வார்த்தை இருக்கு பாத்தீங்களா? இந்த ரெண்டே ரெண்டு வார்த்தையில தான் நகர்ந்து கொண்டு இருக்கிறது இந்த உலகமும் இங்க இருக்கக்கூடிய பல பேரினுடைய வாழ்க்கையும். யோசிச்சு பாருங்க, எல்லாம் சரியாயிடும், விடிஞ்சா எல்லாம் சரியாயிடும், கவலைப்படாத அப்படின்னு நாம சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையிலையும் தான் இன்னைக்கு நிறைய மனுஷங்க உயிர்ப்போடு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மைங்க. இங்க கடந்து போன விஷயங்களை இல்ல கடந்து போன ஒரு நிகழ்வுகளை நீங்க திரும்பி பார்க்கும் போதுதான் ஒரே ஒரு விஷயம் உங்களுக்கு தெளிவா புரியுங்க. இத்தனை நாளா நாம எந்த அளவுக்கு கோமாளியா ஏமாளியா இருந்திருக்கோம் அப்படிங்கிறது கடந்தவைகளை நினைத்து பார்க்கும் போதுதான் நமக்கு தெளிவா புரிய வரும். சோ வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு தடவை நம்ம வந்து இந்த நிமிஷம் இந்த நொடி முடிஞ்சு போச்சு அப்படின்னா மறுபடியெல்லாம் கிடைக்காதுங்க. சோ உங்களுடைய வாழ்க்கைய உங்களுக்காக வாழுங்க. நீங்க மத்தவங்க உங்களை யூஸ் பண்ணிக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடைசி வரைக்கும் உங்களுக்கான வாழ்க்கையை நீங்க வாழவே முடியாது. கடைசியில காலம் போன கடைசியில நீங்க திரும்பி பார்த்து எனக்காக நான் வாழவே இல்லையே அப்படின்னு நீங்க வருத்தப்படுறது அஞ்சு பைசாவுக்கு பிரயோஜனம் கிடையாதுங்க. சோ வாழ்க்கை அப்படிங்கிறது இருக்கிறப்பவே அனுபவிச்சுட்டு போங்க. ஏன்னா கொஞ்ச காலம்தான் நமக்கு இருக்கக்கூடிய இந்த வாழ்க்கை. அடுத்த ஜென்மம் ஏழு ஜென்மம் இதெல்லாம் இருக்கா இல்ல இல்லையா அப்படிங்கறதெல்லாம் நமக்கு தெரியாது. அது தேவையும் இல்லாத ஒரு விஷயம். சோ இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல நீங்க சந்தோஷமா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்ந்துட்டு போங்க. சோ அதே மாதிரி காலம் இருக்கு பாத்தீங்களா, இது ரொம்பவும் விசித்திரமான ஒண்ணு. ஏன்னா நம்ம அழுததை நினைச்சு நம்மள சிரிக்க வைக்கும், நாம சிரித்த அந்த நாட்களை நினைச்சு நம்மள அழுக வச்சுக்கிட்டே இருக்குங்க. இதுதான் காலத்தினுடைய அந்த பவர் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இங்க இனிமே இழக்கிறதுக்கு நம்ம கையில ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு, ஒண்ணுமே இல்லப்பா வாழ்க்கையில, நான்லாம் சாவற நிலைமைக்கு வந்துட்டேன், இதுக்கு மேல என்கிட்ட என்ன இருக்கு, எல்லாமே போச்சு அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த நிமிஷத்துல கூட நிறைய பேருக்கு வாழ்க்கையே மாறக்கூடிய ஒரு நிலைமை வரும். ஸோ வாழ்க்கையில எல்லாமே முடிஞ்சு போச்சு அப்படின்னு தயவு செஞ்சு என்னைக்குமே நினைக்காதீங்க. எல்லாமே முடிஞ்சு போய் உங்க கையில ஒண்ணுமே இல்லை அப்படின்னா கூட இந்த பத்து விரல்கள் இருக்கு அப்படின்னு நம்புங்க. ஸோ எதுவுமே இல்லை அப்படிங்கிறது மூடத்தனம். இந்த க பத்து விரல்கள் இருக்கு பாத்தீங்களா, இதுதான் மூலத்தனம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. வாழ்க்கையில எதுவுமே இல்லை அப்படிங்கிறதுலாம் முட்டாள்தனம். நம்ம கிட்ட தன்னம்பிக்கை இருக்கு அப்படிங்கிறது தான் நம்மளுடைய பவர். ஸோ அதுதான் நம்மளோட வாழ்க்கையில நம்மளை ஜெயிக்க வைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய உந்து சக்தி. ஸோ வாழ்க்கையில ஒண்ணுமே இல்லை, எல்லாரும் என்னை ஏமாத்திட்டு போயிட்டாங்க, நான் மிகப்பெரிய தோல்வி அடைஞ்சிட்டேன் அப்படின்லாம் என்னைக்குமே ஓஞ்சு போய் மூளையில உட்காராதீங்க. நீங்க உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த சக்தி, அதாவது சக்தி அப்படிங்கிறது என்னன்னா உங்களுடைய தன்னம்பிக்கை, அதை கெட்டியமா புடிச்சுக்கோங்க. வாழ்க்கையில கண்டிப்பா உங்களை விட யாராலையும் மிகச்சிறந்த இடத்துக்கு வர முடியாது அப்படிங்கிற அந்த தைரியத்தோட நீங்க முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா வாழ்க்கையில நீங்க மிகப்பெரிய இடத்துக்கு போயிடுவீங்க. இங்க சில காயங்கள் இருக்கு பாத்தீங்களா, அது நம்மளோட வாழ்க்கையில நம்மளோட மனசுல இருந்து ஆறாம இருக்கிறதே ஒரு விதத்துல நல்லதுதான். ஏன்னு கேக்குறீங்களா? மறுபடியும் அதே மாதிரி நம்ம காயப்படாம இருக்கிறதுக்கு இந்த காயத்தினுடைய வலிகள் இருக்கு பாத்தீங்களா, அது நம்மளுக்கு அப்படியே ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கும். இந்த பூனை இருக்கு பாத்தீங்களா, பால்ல சூடா இருக்கிற பால்ல போய் வாயை வச்சு சூடு பட்டுருச்சுன்னா மறுபடியும் அந்த இடத்துக்கு போகவே போகாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா மனுஷனுடைய கேரக்டர் அப்படி இல்லைங்க. ஒரு இடத்துல நாம வந்து அவமானப்பட்டுட்டோம், கஷ்டப்பட்டுட்டோம் அப்படின்னாலும் மறுபடியும் அவங்களே கூப்பிட்டு நம்ம கிட்ட நல்லா பேசுனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளோட மனசு என்ன தெரியுமா நினைக்கும், ஓ இவங்க மாறிட்டாங்க போல, நம்மளும் கேஷுவலா எப்பயும் போல இருக்கலாம் அப்படிங்கிற அந்த ஒரு சிந்தனைக்கு மனுஷனோட மனசு மாறி போயிடும். ஒரு சிலர்லாம் அடிச்சுட்டு கையில கொடுத்தா கூட வாங்கிக்குவாங்க, திருந்திட்டாங்க, நல்லவங்களா இருப்பாங்க போல, ஆஹ் இதுக்கு மேல வந்து நம்ம கிட்ட நல்லா பேசுறாங்க அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு ஒரு சிலர் வந்துருவாங்க. சோ உங்களோட வாழ்க்கையில ஒரு தடவை ஒரு இடத்துல சூடு பட்டுட்டீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சொல்ற, ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. இன்னும் சொல்ல போனா அந்த காயத்தினுடைய வலிகள் இருக்கு பாத்தீங்களா, அப்ப அப்ப அதை நீங்க நினைச்சு பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா தான் மறுபடியும் ஒரு தடவை உங்களால காயப்படாம நிம்மதியா உங்களோட வாழ்க்கைய வாழ முடியும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு. ஒரு தடவை ஒரு இடத்துல அவமானப்பட்டுட்டீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சொல்றேன், மறுபடியும் அதே இடத்துல மரியாதை கிடைக்கும் அப்படிங்கிறத எல்லளவும் நம்பாதீங்க. உங்களுக்கான மரியாதைய ஒருத்தவங்க தேடி வந்து கொடுக்கிற அளவுக்கு உங்களோட வாழ்க்கையில நீங்க உயர்ந்து காட்டுங்க. யாரும் மரியாதை கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. இங்க பல பேருக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் இதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரியறதுக்கு முன்னாலேயே சில பேருக்கு வாழ்க்கையில வலி அப்படின்னா என்னங்கிறத உணர்த்திடுது இந்த வாழ்க்கை. ஆமா தானே? ஒரு விஷயத்த நம்ம சாதிச்சுட்டோம், இல்ல ஒரு வீடு கட்டிட்டோம், ஒரு கார் வாங்க போறோம் அப்படின்னா, இதெல்லாம் நம்ம எவ்வளோ என்ஜாய் பண்ணுவோம் அப்படின்னு நினைச்சு நினைச்சு ஒவ்வொரு விஷயத்தையும் நாம அப்படியே அ மனசுக்குள்ள கோட்டை கட்டி வச்சுக்கிட்டு இருப்போம். அந்த விஷயத்த அடையறதுக்கு முன்னால எத்தனை வழிகளை தாண்டி தான் நம்ம அதை அடைஞ்சிருப்போம். சோ காலம் இருக்கு பாத்தீங்களா? ஒரு சந்தோஷத்தை நீங்க அடையணும் அப்படின்னா அதுக்கு பல தடைகள், பல வழிகளை தாண்டி தான் அந்த சந்தோஷத்தை உங்க கையில குடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்துல இருக்கு. சோ இதுதான் உண்மை. ஏன்னா வ- எந்த ஒரு கஷ்டமுமே இல்லாத ஒரு விஷயம், ஒரு பொக்கிஷம் உங்க கைக்கு கிடைச்சதுன்னு வச்சுக்கோங்களேன், அது உங்களுக்கு பொக்கிஷமாவே தெரியாதுங்க. இது ஒரு சாதாரண விஷயம் அப்படின்னு தான் உங்க கண்ணுக்கு தெரியும். சோ கஷ்டங்களை தாண்டி ஒரு விஷயத்தை நீங்க அடைஞ்சு பாத்தீங்க அப்படின்னா தான் அதனுடைய வேல்யூ என்ன அப்படிங்கறத உங்களால புரிஞ்சுக்க முடியும். அதை உங்களால கடைசி வரைக்கும் பாதுகாக்க முடியும். அதே மாதிரி எதையுமே யாரையுமே மறக்க முயற்சி பண்ணி உங்களுடைய நிம்மதிய தயவு செஞ்சு இழந்துராதீங்க. அதை அப்படியே விட்டுடுங்க. காலம் எல்லாத்தையும் மாத்திடும். சோ ஒரு சில விஷயங்கள்லாம் நம்மளோட மனசுல போட்டு அப்படியே குழப்பிக்கிட்டே இரு இருப்போம். அதெல்லாம் மறக்கணும் மறக்கணும்னு நினைக்கிறப்பதான் அது இன்னும் ஒரு தடவை நம்மளுக்கு ஞாபகம் வந்துகிட்டே இருக்கும். சோ நாளா என்னெல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு சின்ன விஷயம் இருந்தா கூட அதை மைண்ட்ல போட்டு யோசிச்சுக்கிட்டே இருப்பேன். இதை எப்படியாவது மறக்கணும் அப்படின்னு நினைக்கும் போதுதான் அது நம்மளோட மனசுல இன்னும் ஆழமா வந்து பதியும். சோ உங்களோட வாழ்க்கையில என்னுடைய அனுபவத்துல இருந்து சொல்றேங்க, எந்த ஒரு விஷயமும் கஸ் கசப்பான ஒரு நிகழ்வுகளையும் அதை மறக்கணும் அப்படின்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. அதை அப்படியே விட்டுட்டு வேற ஒரு விஷயத்துல உங்களுடைய கான்சென்ட்ரேட் வந்து நீங்க செய்ய ஆரம்பிச்சிருங்க. ஏதோ அடுத்து உங்களுக்கு பிடிச்ச வேற ஏதாவது ஒரு விஷயத்த செய்ய ஆரம்பிச்சிருங்க. சோ அந்த கசப்பான நிகழ்வுகளை மறக்கணும்னு நினைச்சு நினைச்சு இருக்கக்கூடிய சந்தோஷமான நாட்களை இழந்துராதீங்க. இங்க பணம் சம்பாதிக்கிறது, காசு பணம் சேர்க்கறது, நகை வாங்குறது, பொருள் ஈட்டுறது, இது எல்லாமே நாம சந்தோஷமா வாழணும் அப்படிங்கிறதுக்காகத்தானே தவிர மன அழுத்தத்துல உங்களை நீங்களே அழிச்சுக்கிறதுக்காக கிடையாது. நிறைய பேரோட வாழ்க்கையில நம்ம சந்தோஷமா வாழணும், நம்ம நான் பெரிய வீடு கட்டிட்டோம், கார் வாங்கிட்டோம் அப்படின்னா நம்ம ரொம்ப ஹாப்பியா இருக்கலாம், நூறு பவுன் நகை சேர்த்துட்டோம் அப்படின்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு நினைச்சு நினைச்சு அஹ் சின்ன சின்ன செலவுகளை கூட செய்யாம இறுக்கி புடிச்சு கடைசியில வாழ்க்கையில திரும்பி பார்த்தா ஒண்ணுமே இருக்காதுங்க. அந்த மாதிரி வாழ்க்கையில சேர்த்து வைக்கிறேன் அப்படிங்கிற பேர்ல நிறைய பேரு மன உளைச்சலுக்கு ஆளாகிட்டு இருக்காங்க. சோ இருக்கக்கூடிய இந்த வாழ்க்கைய நீங்க சேர்த்து வைங்க, தப்பே கிடையாதுங்க. இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல வாழ்க்கைய அனுபவிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இருக்கக்கூடியத நீங்க சேர்த்து வைங்க. ஏன்னா இந்த நிமிஷம் நிலையில்லாத ஒரு வாழ்க்கை. தூங்கி எழுந்திருச்சாதான் நாளைக்கு நிரந்தரமே தவிர இந்த வாழ்க்கையில எல்லாமே நிலையா இருக்குமா அப்படின்னா கிடையவே கிடையாதுங்க. சோ இருக்கக்கூடிய நாட்களை அனுபவிங்க. சேர்த்து வைக்கிறேன் அப்படிங்கிற பேர்ல உங்களை நீங்களே ப்ரெஷர் பண்ணிக்காதீங்க.
எல்லாரையுமே நேசிங்க. எல்லார்கிட்டயும் மரியாதையா நடந்துக்கோங்க. தப்பே கிடையாதுங்க. ஆனா என்னைக்குமே உங்களுடைய கொள்கைய மட்டும் மாத்திக்காதீங்க. யாருக்காகவும் விட்டு கொடுத்துறாதீங்க. ஏன்னா நம்மளோட வாழ்க்கையில நமக்குன்னு ஒரு தனித்துவம் இருக்கணும். நமக்குன்னு ஒரு கொள்கை இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன். எல்லாருக்காகவும் நம்ம வாழ்றது இது ஒரு வாழ்க்கையா? யோசிச்சு பாருங்க. நமக்கு புடிச்ச மாதிரி உங்களுக்கு உங்களோட வாழ்க்கையில உங்களுக்கு புடிச்ச மாதிரி வாழ பழகிக்கோங்க. உங்களுடைய வருத்தங்களை உங்களோட வாழ்க்கையில ஒரு சிலர் தான் புரிஞ்சுக்குவாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க யார்கிட்டயாவது ஏதாவது ஒரு விஷயத்த மனசுல இருக்கிற ஆதங்கங்களை எல்லாத்தையும் போய் கொட்டணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, உங்க மனசுல இருக்கிற அந்த கஷ்டங்களை, வருத்தங்களை ஒரு சிலர் தான் புரிஞ்சுக்குவாங்க. இன்னும் பாதி பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, கதை கேட்கறதுக்கு தான் விரும்புவாங்க. உன் குடும்பத்துல என்ன நடந்திருக்கு, உனக்குள்ள என்ன பிரச்சனை இருக்கு அப்படின்னு ரொம்ப இன்ட்ரெஸ்டா நீங்க சொல்றதை அப்படியே மெய் மறந்து கேட்பாங்க. இன்னும் சில பேர்லாம் இருப்பாங்க, அதை கூட கேட்க மாட்டாங்க. நீங்க சொல்றதெல்லாம் காதுல வாங்க மாட்டாங்க. உங்களை மனுஷங்களா கூட மதிக்க மாட்டாங்க. சோ அந்த மாதிரி உங்க மனசுல இருக்கிற எல்லா விஷயத்தையும் எல்லார்கிட்டயும் ஷேர் பண்ணணும்னு நினைக்காதீங்க. அதுவும் மிகப்பெரிய முட்டாள்தனம் தான். இங்க எல்லாத்தையுமே சகிச்சுக்கிட்டு போகிற வரைக்கும் தான் நமக்கு நம்மளோட வாழ்க்கையில மரியாதையே இருக்காதுங்க. சோ என்னைக்குமே பேச வேண்டிய இடத்துல பேசுறது கட்டாயம்ங்க. நீங்க வந்து அந்த இடத்துல பேசாத விட்டுட்டீங்க அப்படின்னா வாழ்க்கையில நிறைய விஷயங்களை இழந்துருவீங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.